மருத்துவர்கள் ஒன்றை உங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள், சுத்தில இருக்கிறவங்களும் ஒன்றை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க, தேவனுடைய வார்த்தையும் உங்களுக்கு ஒன்றை சொல்லிட்டு இருக்குது. இப்போ இது மெனி சாய்ஸஸ், நமக்கு முன்னாடி இப்படி நிறைய சாய்ஸஸ் இருக்கு. இப்போ எது நடக்கும்? எப்பவுமே உங்களை சுத்திலும் சந்தேகத்தின் குரல்கள் இருக்கா? சந்தேகத்தின் சத்தங்கள் இருக்கா? ஏராளமா இருக்கு. விசுவாசத்தின் சத்தம் இருக்கா? அதுவும் இருக்கு. ரெண்டு சாய்ஸஸ் இருக்குது. என்ன சாய்ஸ்? ஒன்னு துர்ச்செய்தி கேட்கிறான், அந்த துர்ச்செய்தியை நம்பலாம். துர்ச்செய்தினா என்ன? நீங்க நம்பிக்கொண்டிருக்கிற ஒரு காரியத்தை குறித்து எதிர்மறையான ஒரு தகவல். இப்போ நீங்க இந்த ரெண்டு சத்தத்துல எந்த சத்தத்துக்கு செவி கொடுக்குறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். யாருக்கெல்லாமோ அற்புதம் நடக்குது, ஆனா எனக்கு இன்னும் நடக்கல. 12 வருட பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருச்சு, இது ஒரு சின்ன பிரச்சனை தான், ஆனா தீரவே மாட்டுக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்க கண்ணு முன்னாடி ஒரு அற்புதம் நடந்துட்டு இருக்கும், ஆனா உங்களுக்கு நெகட்டிவ் செய்தி வந்துட்டு இருக்கும். அப்படி நடந்தாலும் அப்படி இருந்தாலும் நான் சொல்றேன், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. சில தாமதங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். நான் சொல்றேன், அது தாமதங்களுக்கான ஒரு காரணம் அல்ல, அற்புதங்கள் அதிகரிப்பதற்கான காரணங்களாக இருக்கிறது. ஆமென். It's not ஏதோ ஒரு ஆர்டினரியான ஒரு வார்த்தை கிடையாது. It's very very important. நீங்கள் தெரிந்து கொள்வதுதான் உங்கள் வாழ்க்கையில நடக்கும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். 1000 சத்தங்கள், 1000 இன்ஃபர்மேஷன் என்னை சுத்தியில் இருக்கலாம். அதெல்லாம் நான் நம்ப போறது கிடையாது. அது நான் கேட்டதுக்கும் நான் ஜெபித்ததுக்கும் மாறாவே அந்த ரிப்போர்ட் வந்திருக்கலாம். நான் இப்படி கேட்டனே, இப்படி வந்திருக்குதே, அந்த ரிப்போர்ட்டை கூட நான் நம்ப போறது இல்லை. அவர் வார்த்தையை நான் நம்ப போறேன். எனக்கு வந்த ரிப்போர்ட்டை விட என் தேவனுடைய வார்த்தைகள் பெரியதா இருக்கிறது. நான் கேட்ட தகவல்களை விட அதை விட நம்பகமான ஒரு தகவல்கள் இருக்கிறது. தேவன் ஒரு செய்தி அனுப்புகிறார், சிலுவையின் செய்தி. தேவன் ஒரு ரிப்போர்ட் அனுப்புகிறார், அது சிலுவையில நடந்த ஒரு ரிப்போர்ட். அது என்ன? அவர் புறக்கணிக்கப்பட்டதால் நீ புகழப்பட போகிறாய், அவர் தாழ்த்தப்பட்டதால் நீ உயர்த்தப்பட போகிறாய், அவர் பாடுபட்டப்பட்டதினாலே உங்களுக்கு பலன்கள் வரப்போகிறது. அவர் அழகும் இல்லை சௌந்தரியம் இல்லாதவராய் தொங்கினதினாலே உன் வாழ்க்கை அழகுற போகிறது. ஆமென். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். வார்த்தையில எப்படி அதை தர்றதுன்னு தெரியல.
யார் வார்த்தையை நீ நம்புவாய்? Whose report you believe?